சகோதரர்களே, கடந்த நாட்களில் பைபிள் கன்னி பரிசோதனை செய்ய சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிடப்பட்டிருந்தது. அந்த வீடியோல எண்ணாகம புஸ்தகத்துல ஐந்தாம் அதிகாரத்தினுடைய பதினோராம் வசனத்திலிருந்து சில வசனங்களை எடுத்து சொல்லி சகோதரர் சயீத் இப்ராஹிம் அவர்கள் வந்து சில விமர்சனங்களை வைத்திருந்தார். பாத்தீங்கன்னா, வேதாகமத்துல ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னா அது எந்த காலத்துல சொல்லப்பட்டது, யாருக்கு சொல்லப்பட்டது, எந்த அமைப்புல சொல்லப்பட்டிருக்கு, இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இப்போ பழைய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குறிப்பிட்ட பகுதியினருக்கு குறிப்பிட்ட காலத்திலே குறிப்பிட்ட விஷயங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒன்று. இப்ப பழைய ஏற்பாட்டிலே நம்ம வாசிக்கும் பொழுது இந்த எண்ணாகம புஸ்தகம் என்பது இஸ்ரவேலில் ராஜாக்கள் உருவாக்கப்படுவதற்கு முன்பாக, ராஜாக்களுடைய அந்த சட்டங்கள் உருவாவதற்கு முன்பாக கொடுக்கப்பட்ட காரியங்கள். இந்த காரியம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான். அதுவும் கடவுளுடைய தீர்க்கதரிசிகள் அன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே அந்த சட்டங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆசாரியர்கள் அவர்களுக்காக தேவனிடத்திலே போய் பேசக்கூடிய நேரத்திலே தேவனுடைய வல்லமையான செய்கைகள் அன்றைக்கு நேரடியாக அந்த உலகத்திலே இருந்தபடினாலே அன்றைக்கு பாத்தீங்கன்னா நேரடியாகவே சில காரியங்கள் இந்த போன்ற காரியங்களிலே உலக சட்டங்களிலே கடவுளுடைய வல்லமை இறங்கினதை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி சூழ்நிலைகளில தான் வந்து இந்த சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப பாத்தீங்கன்னா அன்றைக்கு அரசியல் சட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான் அது அந்த ஜனங்களை நடத்தி கொண்டு வந்தார். அந்த தேசம் கிடைக்கிற வரைக்கும், அந்த தேசத்துக்குள்ள அவர்கள் நடக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா கடவுள் தான் அவர்களை அரசராக நடத்தி கொண்டு வருகிறார். ஒவ்வொரு காரியத்திலையும் தீர்க்கதரிசிகளை வைத்து நடத்தி கொண்டு வருகிறார். அந்த காலகட்டத்திலே கொடுக்கப்பட்ட ஒரு சட்டத்தை தான் கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துக்கு பிறகு இவர்கள் விமர்சனம் பண்ணுகிறார்கள். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாக ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே கடவுளுடைய தீர்க்கதரிசிகள் அன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே, கடவுளே அந்த சட்டங்களின்படி நியாயம் தீர்த்து கொண்டிருக்கிற காலத்திலே தான் இவர்கள் இருந்த சட்டத்தை தான் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்க. அன்றைக்கு இருக்கிற சட்டத்தின்படி அன்றைக்கு அந்த தண்ணீரை குடிக்கிற பெண்கள் தவறான காரியத்தில் ஈடுபட்டிருப்பார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக வயிறுகள் வீங்கும், அந்த காரியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற அந்த சம்பவங்கள் நடைபெறும் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அன்றைக்கு அது செய்ய சொல்லப்பட்டதை ஒழிய பிற்காலத்திலே அரசர்கள் உருவான பிறகு அரசர்களுடைய சட்டங்கள் அந்த தேசங்களுக்குள்ளாக வந்தது. அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு உலகளாவிய ஒரு காரியம் வரும் பொழுது இந்த அரசாங்க சட்டங்களோ அரசியல் சட்டங்களோ முற்றுமாக நீக்கப்பட்டு ஆன்மீகத்துக்குரிய சில காரியங்கள் தான் அது வந்து நிரந்தர சட்டங்களாக மாறி போனதை நம்ம பார்க்கிறோம். அப்ப ஆன்மீகத்துக்குரிய சில சம்பந்தப்பட்ட சட்டங்களை மட்டும்தான் இறைவன் மனிதர்களுக்கு, உலகளாவிய இருக்கிற மனிதர்களுக்கு கொடுத்து, மற்ற சட்டங்கள் அது கலாச்சாரத்துக்கு உட்பட்டு, காலத்துக்கு உட்பட்டு, இடத்துக்கு உட்பட்டு மாறுபடுகிறதாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாகத்தான் வேதாகமம் நமக்கு தெளிவாக ஒரு ஆன்மீக ஒரு சட்டத்தை, அது இந்த உலகத்தினுடைய அரசாங்க சட்டத்தை நமக்கு கொடுக்காமல் ஒவ்வொரு தனி மனித ஒழுக்கத்திற்குரியதான சட்டத்தை தான் நமக்கு கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம்.
அப்படி இருக்கும்போது இந்த கன்னி பரிசோதனை என்பது இன்றைக்கு அது வந்து செயல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு கட்டளையாகும். அது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இருந்த ஒரு மக்கள் கூட்டத்துக்கு கொடுக்கப்பட்டதாகும். அது முழு உலகத்துக்கு கொடுக்கப்பட்ட சட்டமும் கிடையாது என்பதை நம்ம வேதத்திலிருந்து தெளிவா புரிந்து கொள்ளலாம். இதை வந்து ஒரு விமர்சனம் பண்ணுகிறோன்ற ஒரு காரணத்துக்காக இதை அவர்கள் தெரிந்து கொண்டேதான் இதை விமர்சனம் பண்ணுகிறார்கள். இதுல ஒரு பெரிய இதே கிடையாது. சாதாரணமான ஒரு விஷயம், ஒரு தவறான வாழ்க்கையில வாழ்கிற ஒரு பெண் இது போன்ற ஒரு தண்ணீரை இந்த மாதிரி சூழ்நிலையில குடித்தால் அது வந்து அவளுக்கு வந்து வயிறு வீங்கி இந்த மாதிரி நடக்கும். இல்லையா, அது நடக்கவில்லையா, அவள் வந்து பரிசுத்தமானவள். இது கடவுளுடைய தீர்க்கதரிசிகள் சொன்ன வார்த்தை. அது நிறைவேறும் என்பது அந்த காலத்துக்குரிய காரியங்கள். அது எல்லா காலத்துக்குமோ எல்லா மக்களுக்கும் உரிய ஒரு விஷயமாக சொல்லப்படவில்லை என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆனா அதை சொல்லிவிட்டு சகோதரர் சையத் இப்ராஹிம் அடிப்படை அடிஷனலா சொன்னாரு, குர்ஆன் ஒரு சட்டத்தை சொல்லுகிற ரொம்ப அற்புதமான சட்டம். அவர் பெண்ணை வந்து தவறா சொன்னா அது நாலு பேரை கூட்டிட்டு வரணும், சாட்சியா நாலு பேரை கூட்டிட்டு வரணும். ஒரு பெண்ணை பற்றி ஒரு ஒரு தவறை சொல்லிவிட்டால் அதுக்கு நாலு பேர்த்தை கூட்டிட்டு வரணும், அது வந்து விபச்சாரத்தை தடுக்கும் அப்படின்னு ஒரு காரியத்தை சொன்னார். இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் அவர் தெளிவாக மறைத்து கொண்டார். அதையும் நான் உங்ககிட்ட பதிவு பண்ணணும்னு விரும்புறேன். இந்த சட்டம் இப்ப வந்து எங்க இப்போ நடைமுறையில கொண்டு வரணும்னு எங்க சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தோனேஷியால. இந்தோனேஷியா எப்படிப்பட்ட நாடுன்னு பாத்தீங்கன்னா எண்பத்தைந்து சதவீதம் முஸ்லீம்கள் நிறைந்த நாடு. உலகத்திலேயே அதிகமான முஸ்லீம்களை கொண்ட நாடு தான் இந்தோனேஷியா. அதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும் சகோதரர்களே. இப்போ அமெரிக்காவை பார்த்தீர்கள் என்று சொன்னா அங்க வந்து ஒரு எழுபது பர்சன்ட் இல்ல அறுபது பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் இருக்கலாம். அதுலயும் வந்து பல கிறிஸ்தவர்கள் வந்து தங்கள் வந்து பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த நாட்டுல ஏதோ ஒரு தவறுகள் நடந்து விட்டா அது கிறிஸ்தவ சமுதாயம் செஞ்சதா இவர்கள் சொல்லி இங்க வீடியோல பேசி, ஆ அமெரிக்காவில் அப்படி நடக்கிறது, டிஎன்ஏ பரிசோதனை நடக்கிறது, அப்படி எப்படின்னு பேசுறதை பார்த்திருக்கீங்க. பைபிள் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்றதை நீங்க பார்த்திருக்கிறீங்க. ஆனா அதே இஸ்லாமிய அமைப்பு இது இந்தோனேஷியா ஒரு இஸ்லாமிய பெரும்பான்மை கொண்ட நாடு, எண்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல இஸ்லாமியர்களை கொண்ட நாட்டிலே இப்படிப்பட்டதான தாறுமான சட்டங்கள் வரும் பொழுது அவர்கள் பெயர் தாங்கிகள், இஸ்லாமிய பெயர் தாங்கிகள் என்று சொல்லி தப்பித்துக் கொள்வதை பார்க்கிறோம். அமெரிக்கால இருக்கிற எல்லாரும் உண்மை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி யாருமே சொல்லல. அங்கேயும் பெரும்பகுதியான மக்கள் பெயர் தாங்கி கிறிஸ்தவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது உலக அறிந்த விஷயம். இன்னைக்கு லண்டன்ல ஆகட்டும் பெரும்பகுதியாக கிறிஸ்தவர்கள் இருக்கிற பகுதிகளில் பெரும்பகுதியாக பெயர் தாங்கி கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. பெயருக்குத்தான் அவர்கள் கிறிஸ்தவர்கள். அவருடைய வாழ்க்கையில அவர்கள் வேதத்துக்கோ அவர்களுடைய வாழ்க்கைக்கோ எந்த சம்பந்தமுமே இல்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவர்களெல்லாம் அந்த பெயர் தாங்கி இருக்கிற கிறிஸ்தவர்கள் செய்யற காரியங்கள் எல்லாம் தூக்கி கிறிஸ்தவ சமுதாயத்து மேலையும் கிறிஸ்தவத்து மேலையும் போட்டுட்டு இஸ்லாமிய சமுதாயம் பெரும்பான்மையா இருக்கிற இந்தோனேஷியால நடந்தது வந்து அவர் பெயர் தாங்கி முஸ்லீம்கள் செய்கிறார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் பொய்யர்கள் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் சகோதரரை, கவனித்து பாருங்க. அப்ப இந்த இஸ்லாமிய அதிகமாக இருக்கிற பெரும்பான்மையா இருக்கிற நாட்டிலே சொல்லப்பட்ட சட்டத்துக்காகத்தான் இவர்கள் விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இப்ப என்ன விமர்சனம் அப்படின்னா, ஒரு குர்ஆன் சொல்லுகிறபடி நடைபெற்றால், குர்ஆன் சொல்லுகிறபடி நடந்தால் அந்த சட்டங்கள் வந்து ரொம்ப மிகவும் புனிதமான சட்டங்களாக இருக்குமா, விபச்சாரத்தை தடுக்குமா. எப்படி ஒரு பெண் வந்து விபச்சாரம் செய்தான்னு சொல்லி ஒருத்தர் வந்து சொல்லணும்னா நாலு சாட்சியோட வரணுமா, இல்லாட்டி அந்த விபச்சாரம் செய்தாருங்கிறது வந்து அவ தவறு செய்தாருன்றது வந்து இல்லாம போயிருமா, அதனால வந்து விபச்சாரம் தடுக்கப்படுமா. இதனால விபச்சாரம் தடுக்கப்படுமா, விபச்சாரம் அதிகமாகுமா? எவனாவது ஒரு தப்ப பாக்குறதுக்கு நாலு பேரை கூட்டிட்டு போய் நின்னு பார்க்க முடியுமா? இது கண்ணுல பாக்குற சாட்சி நாலு பேர்த்த கொண்டு வர முடியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க சகோதரர்ல. ஒருவேளை ஒரு வீடியோ கேமராவிலேயே ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்தா இவங்க என்ன சொல்லுவாங்க, நாலு பேர் கண்ணுல பார்த்த சாட்சி வேணும், எப்படி போய் பிடிச்சிட்டு வர்றது? ஒரு பெண் வந்து தப்பு செய்யும் போது நாலு பேர்த்த வந்து நிறுத்தி நான் தப்பு செய்ய போறேன் பாத்துக்கோன்னு சொல்லிட்டா போவா? நாலு பேரை பார்க்க முடியுமா? பெண் வந்து தப்பு செஞ்சுட்டான்னு ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ பார்த்து சொல்லிட்டா நாலு பேர் இல்லாதனால சொன்னவனுக்கு அடி கொடுக்கணுமா? இதுதான் விபச்சாரத்தை தடுக்கிற சட்டமா? இது இது போல சட்டத்தை வச்சிருந்தா விபச்சாரத்தை தடுக்க முடியுமா? நீங்களே சிந்திச்சு. இது உலகளாவிய சட்டம். அதான் ரொம்ப ரொம்ப நகைச்சுவையான விஷயம் என்னன்னா, இது உலகத்துக்கும் முழு உலகத்துக்கும் பொருந்தக்கூடிய சட்டமாக்கும். அதாவது ஒரு ஒரு பொம்பளை தப்பு செஞ்சா நாலு பேர் எட்டி பார்க்கணும், நாலு பேர் பார்த்து போய் சொல்லணும், அப்பதான் வந்து சரியா எடுத்துக்குவாங்க. மூணு பேர் பார்த்தா அது செல்லுபடியாகாது, அது வந்து பொய் சட்டம். எப்படி மூணு பேர் பார்த்தா அந்த லேடி வந்து பரிசுத்தமானவள். ஒரு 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 ஆள் கூட தப்பாவே நடந்திருக்கிறா, மூணு பேர் பார்த்துட்டாங்க, எட்டி மூணு பேர் பார்த்து கண்ணார பார்த்துட்டாங்க, போய் சொல்றாங்க இந்த பொம்பளை வந்து விபச்சாரம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லும் பொழுது மூணு பேர் இருக்கிறனால அந்த பெண் பரிசுத்தமானவள், மூணு பேர் இருந்ததுனால அந்த பெண் தப்பு செய்யாதவள் ஆயிடுவாங்க. அதனால அந்த மூணு பேர்த்துக்கும் அடி கொடுக்கணுமா, சவுக்கடி கொடுக்கணுமா? இதுதான் வந்து நியாயமான சட்டமா? இதுதான் வந்து ரொம்ப அறிவுபூர்வமான சட்டமா உலகத்துல? யாரை ஏமாத்துறதுக்காக சொல்லி கொண்டிருக்கிறீங்க? கேட்கறதுக்கு தலையாட்டுறதுக்கு ஆளுங்க இருக்குன்னா நீங்க என்னத்தை வேணா சொல்லுவீங்க, என்னத்தை வேணா கேட்டுக்கிட்டு போகணுமா? இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதை நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்க. உங்களோட சட்டத்தை உட்கார்ந்து யோசிச்சா தன்னைத்தானே சிரிப்பு வரக்கூடிய சட்டங்கள் தான் இது. கண்ணுல பாக்கணுமா நாலு பேரு, அதுக்கப்புறம் வந்து சொல்லணுமா? ஒருத்தன் கற்பழிக்க கொண்டு போற இடத்துல நாலு பேர் வச்சுட்டா கற்பழிப்பான். ஒரு பெண்ணை கற்பழிக்கும் பொழுது நாலு பேர் வச்சா கற்பழிப்பான். அதுக்கு வந்து சாட்சியை பிடிச்சிட்டு வர முடியுமா நாலு பேர்த்த? எந்த வகையில நியாயமானது? இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான உலகத்துல இந்த சட்டங்கள் எல்லாம் நிக்குமா சகோதரர்ல? யோசித்து பாருங்க. இது சட்டங்கள் அறிவுபூர்வமான சட்டங்களா? கேட்கும் போதே நகைச்சுவையான சட்டங்களாகத்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சட்டங்களை தான் நாங்க குர்ஆன்ல இருந்து நம்ம வாசிக்கிறோம். பல சட்டங்கள் இருக்கிறது. இது யதார்த்தமா அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நம்ம எடுத்துக்காட்ட வேண்டியதாக இருக்கிறது. இந்த மாதிரி பல சட்டங்கள் இருக்கு. படிக்கும் போதே நமக்கு நகைச்சுவையா இருக்கும். குறிப்பாக அந்த காலத்துல நடைமுறையில இருந்த சில காரியங்களை நம்ம வாசிக்கும் பொழுது கூட நமக்கு வேடிக்கையாக கூட இருக்கும். பாருங்க, குர்ஆனுடைய இரண்டாம் அத்தியாயத்திலே அறுபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து எழுபத்தி மூணு வரைக்கும் சூரத்துல் பக்ராங்கிற அத்தியாயம், இரண்டாம் அத்தியாயம். அந்த அத்தியாயத்துல சொல்லப்படுகிறது, அந்த மூசாவுடைய காலத்திலே ஒரு காளை மாட்டை வந்து பலியிட்டு அதை வந்து ஒரு மனிதன் மேல அடிச்சா அவன் உயிரோட எந்திரிச்சிருவானா. இப்படித்தான் அல்லாஹ் தன்னுடைய வசனம் சொல்லுகிறது. எழுபத்தி மூணாவது வசனம், அந்த மாட்டின் ஒரு பகுதியால் அவரை கொல்லப்பட்டவரை அடியுங்கள் என்று கூறினோம். இவ்வாறே அல்லாஹ் தான் இறந்தோரை உயிர்ப்பிக்கிறான், நீங்கள் விளங்குவதற்காக தனது சான்றை உங்களுக்கு காட்டுகிறான் அப்படின்னு சொல்றாராம்.
பாருங்க, நம்ம யாராவது இப்ப செத்து போயிட்டாங்க, யாராவது கொன்னு போட்டாங்கன்னா நம்ம ஒரு காளமாட்டு, அது அந்த காளமாட்டுக்கான விஷயம் எல்லாம் நிறைய சொல்லப்படுதுங்க. அந்த மாதிரி காளமாட்டை நம்ம கொண்டு போய் அடிக்கணுங்க. அது பார்ப்போரை பரவசப்படுத்தணும், கருமஞ்சள் நிறம் மாடா இருக்கணும், இப்படி எல்லாம் பல இதெல்லாம் சொல்லப்படுது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பட் இப்படி எல்லாம் சொல்லப்பட்ட அந்த காளமாட்டை வந்து பலியிட்டு கொண்டு போய் செத்த ஆள் மேல அடிச்சோம்னா அந்த ஆள் எந்திரிச்சு உட்கார்ந்து யாரு வந்து தன்னை கொன்னானா காமிச்சு கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு சட்டமா வந்து சொல்லப்பட்டிருக்குது. இது மாதிரி செயல்படுத்தி அல்லாஹ் இப்படித்தான் தன்னுடைய இறந்தோரை உயிர்ப்பிக்கிறான் என்று நாம விளங்குறதுக்காக இந்த மாதிரி அடையாளத்தெல்லாம் செஞ்சு காமிக்கிறானா. இப்ப வேணா இதை செயல்படுத்தி காமிச்சாங்கன்னா நம்மளும் பார்க்கலாம், எப்படியாவது அல்லாஹ் வந்து எப்படி உயிர்ப்பு இறந்தோர் உயிர்ப்பிக்கிறான் என்பதை விளங்குவதற்காக உங்களுக்கு காட்டுகிறான். இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு காமிச்சு இந்த மாதிரி செத்து போனவன் உயிரோடு எழுப்பி காமிச்சாங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லா சௌரியமா இருக்கும். இது மட்டுமல்ல, நம்ம பல விஷயங்களை கேட்கலாம். அவங்க நம்மகிட்ட ஒண்ணு கேட்கும் பொழுதுதான் நம்ம அவங்களை திரும்பி கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள நம்ம ஏற்படுத்தப்படுகிறோம் சகோதரர். அதனால இது மாதிரி வேதாகமத்தினுடைய சட்டங்களை பத்தி இவங்க கேள்வி கேட்கறதுக்கு எந்த தகுதியும் உங்களுக்கு இல்லை அப்படிங்கறத நம்ம தெரிவித்துக் கொள்றோம். ஏன்னா பைபிள் வந்து தெளிவான விஷயங்களை தான் சொல்லுகிறது. அது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு சட்டம்னா அது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உட்பட்டதுதான். அதை இன்றைக்கு எடுத்துக்கொண்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க வேணா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நாலு பேர் ஒளிஞ்சு பார்த்து வந்து சொன்னாதான் வந்து சட்டம் அப்படின்றத இன்னைக்கும் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்குவாங்க. ஆனா உலகத்துல நியாயமா சிந்திக்கிற எந்த மனுஷங்களும் இது அறிவுபூர்வமான சட்டங்களும் சொல்லவே மாட்டாங்க. இது போன்ற ஒரு முட்டாள்தனமான சட்டம் இல்லை அப்படிங்கறதான் சொல்லுவாங்க. அதனால இவங்க வேதாகமத்தை வந்து விமர்சிக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள் அப்படிங்கறத நம்ம சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.